ஆமாம், இன்னைக்கு நம்ம ஆராதித்து அவருடைய நாமத்தை உயர்த்துறோம்னா அவருடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கிறோம். அதுவே ஒரு பெரிய விசுவாசம். நீங்கள் இன்னைக்கு தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய நாமத்து நிமித்தம் கூடி தொழுது கொள்ள வந்திருக்கிறீங்க. அதுவே ஒரு பெரிய விசுவாசம். ஏன்னா வேதம் சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் எப்படி தொழுது கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுது. அப்போ இன்றைக்கி நம்மெல்லாம் சபையாரை கூடி இன்னைக்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம்னா அதுவே உங்கள் விசுவாசத்தை குறிக்குது. ஓகே, ஆமேன். அதுக்கு அடுத்து நீங்கள் கையை தட்டுறீங்க, பாடுறீங்க, ஆடுறீங்க. உங்கள் உங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து, உங்களுடைய எனர்ஜியை பொறுத்து, உங்களுடைய இருதயத்தை பொறுத்து, உங்களுடைய மன விருப்பத்தை பொறுத்து நீங்கள் தேவ சமூகத்தில் ஆராதிக்கிறீங்க இல்லையா? அந்த ஆராதனை அடுத்த கட்ட விசுவாசத்தை குறிக்குது. கரங்களை தட்டி ஆமேன். ஆமாம், மொத கட்ட விசுவாசமே வேதம் சொல்லுது, விசுவாசியா விட்டால் எப்படி தொழுது கொள்வார்கள் இருக்கு. நீங்கள் தொழுது கொள்ள ஆரம்பிச்சிட்டீங்க, அவர் சமூகத்தில் வந்துட்டீங்கனாலே நீங்கள் விசுவாசத்தில் தான் இருக்கிறீங்க. ஓகே, சரி. அடுத்த கட்டம், நீங்கள் எவ்வளோக்குள்ள ஆராதிக்கிறீங்களோ அது உங்கள் விசுவாசத்தின் அளவை பொறுத்து. அது உங்கள் சரீர அளவல்ல, அது உங்கள் இருதய அளவல்ல, அது உங்கள் விசுவாசத்தின் அளவு. சொல்லுங்கள், தேவனை ஆராதிக்கிறதுலே என் விசுவாசம் என்னன்னு எனக்கே தெரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகே, ஆமாம். அடுத்து ஆராதித்து துதித்து அவருடைய வார்த்தையை கேட்கறது இருக்கு இல்லையா? ஆமாம், அதை கேட்டு ஏற்றுக்கொள்றது இருக்கு இல்லையா? அதுவே ஒரு கிருபை. சரிங்களா? கேட்கிறவர்கள் காதுள்ளவர்கள் கேட்க கடவுள் மாதிரி கேட்கறது ஒரு கிருபை, ஏற்றுக்கொள்றது ஒரு கிருபை. ஆமாம், அதை செயல்படுத்துறீங்க பாருங்க, அது ஒரு விசுவாசம். ஆமாம், கேட்கறது ஒரு விசுவாசம். ஆமாம், கே அடுத்து ஏற்றுக்கொள்றது ஒரு, அதுக்கு ஒரு விசுவாசம் வேணும். அடுத்து செயல்படுத்துறது, அதன்படி கீழ்ப்படிந்து நடக்கிறதுக்கு ஒரு விசுவாசம் வேணும். இப்படி நீங்கள் விசுவாசத்தில் ஸ்டெப் ஸ்டெப்பாக வளர்ந்து முழுமை அடையும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச காரியங்கள், நீங்கள் ஜெபிச்ச காரியங்கள், நீங்கள் விரும்பின காரியங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். கரங்களை தட்டி ஆமேன். அதுதான் சரியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. ஓகே, சரி. அதனால் தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிறீங்க, உங்கள் விசுவாசத்திற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஓகே, ஒன்று சேர்ந்து நல்ல தகப்பனை நன்றியோடு பாடி துதிப்போம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க. உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. சொல்லுங்க. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. சொல்லுங்க. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே.